அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இந்த அயோத்தியில் இப்போ நிறுவப்பட்ட இந்த ராமருடைய இது வந்து ராம நவமிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்து, முன்னாடியெல்லாம் யாரும் மனித நடமாட்டம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஃபுல் இதுவாக இருக்கிறத ஒரு ஆயிரம் பிக்சலுக்கு மேலே நீங்கள் எடுத்து உங்கள் ஃபோட்டோ கட்டுற ஷாப் இந்த இதுங்கெல்லாம் இருக்குதுங்களா, அந்த டிடிபி அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் இது வந்து ஒரு சும்மா லாமினேஷன் மாதிரி ஒன்றும் இல்லைன்னா வந்து நல்லா ஃப்ரேம் பண்ணியே ஒன்று நீங்கள் அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ராமர் படம்னாவே நிறைய பேர் வச்சுக்கிறது இல்லைன்னா அவருடைய வாழ்க்கை ஒரு வெற்றி பெற்ற இதுவாக இல்லை அப்படின்றதுனால. ஆனால் இது வந்து வெற்றி பெற்றதாக இருக்கணும்னா இந்த படத்தை நீங்கள் வாங்கி வச்சு பூஜிக்கிறதுக்கு மூலமாக இது வந்து இதுக்குள்ளே முருகரும் இருக்கிறாரு, கிருஷ்ணனும் இருக்கிறார்கள்ன்ற மாதிரி நீங்கள் அதை பார்க்கணும். ஏன்னா உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முருகராகவும் பார்க்கலாம், பால முருகராக பார்க்கலாம், பால கண்ணனாக பார்க்கலாம். அப்படி தான் அது அந்த காட்சியில் தான் இருக்கின்றது. அதனால் நீங்கள் அதை நினைத்து பண்ணும்போது வெற்றிகரமான ஒரு விஷயமா மாறும் அயோத்தியிலையும் நிறுவப்பட்டு இருக்கிறதுனால அப்படின்னு ராமநவமிக்காக மெயினாக நான் இது சொல்கிறேன். இது கூட வந்து நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு எழுதுங்க. அதாவது ஒரு ஒன்பது நாளைக்கு ராமநவமிலேருந்து ஆரம்பித்து ஒரு ஒன்பது நாளைக்கு ஸ்ரீராம ஜெயமின்னு சொல்லிட்டு ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு ஒரு ஒன்பது நாளைக்கு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு உங்கள் வேண்டுதலையும் ஒன்பது முறை எழுதுங்க. நூற்றி எட்டு முறை எழுதணும் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சொல்லிக்கிட்டே எழுதணும்னு சொல்கிறது அதையும் ஒரு விஷயமா ராமநவமிக்காக நான் சொல்கிறேன்.